ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Ayali சிவா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம ரித்திகா வந்து செம காண்டில் இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கபிலன் வராங்க. உடனே கபிலன் வந்தது, கபிலா உன் அக்கா என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, எனக்கு இது சுத்தம் கூட பிடிக்கலைங்க. இந்த சேனலில் வந்து நீங்களும் தானே ஒன் ஆஃப் the partner, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எல்லா முடிவும் எடுக்க உரிமை இருக்குது தானே. அதுவும் மட்டும் இல்லை அது மட்டும் இல்லாமல் நான் உங்கள் ஒய்ஃப், அப்படி பார்த்தா எல்லா உரிமையும் எனக்கு இருக்குது. அவங்க என்னன்னா தலையிட வேணாம் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, இது கொஞ்சம் கூட சரியே இல்லை அப்படின்னு சொல்லி தான் தும்முன்னு குதிச்சிட்டு இருக்காங்க ரித்திகா. உடனே கபிலன் வந்து ரித்திகாவை சமாதானப்படுத்துறாங்க. இங்க பாரு ரித்திகா, இந்த சேனலை வந்து உருவாக்குனதே என் அக்கா தான். அது மட்டும் கிடையாது, இப்போ வரைக்கும் அவங்க தோல்வியுட்டதே இல்லை. நீ இப்போ தானே வந்திருக்க, நீ கொஞ்சம் கொஞ்சமா பிஸ்னஸை பற்றி தெரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறமா நீ முடிவெடுக்கலாம். இப்போ முழுக்க முழுக்க எல்லாமே உருவாக்குனது அக்கா தான், அதனால தான் எங்களால் அவங்கள எதிர்க்கவே முடியாம இருக்கு ரித்திகா, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ அப்படின்னு போது, என்ன பேசிட்டு இருக்க நீ, இங்க பாரு, அவங்க உருவாக்குனா இந்த சேனல் வந்து வளர்றதுக்கு நீ ஒரு காரணமாக தானே இருக்க, அப்படி பார்த்தா எல்லா உரிமையும் உனக்கு இருக்குல்ல. இங்கே பாரு, அவங்க யார் தெரியுமா, என்னோட ஃப்ரெண்டு. இப்போ அவன் என்னை பற்றி என்ன நினைப்பான், இங்கே பாரு கபிலா, நீ என்ன பண்ணுவே எது பண்ணுவே தெரியா, இந்த கான்ட்ராக்ட் வந்து அவங்களுக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு போதும், இங்கே பாரு ரித்திகா, இந்த விஷயத்துல என்னால் எதுவுமே பண்ண முடியாது, ஏன்னா எல்லாமே அக்கா தான் அப்படின்னு போது, எல்லாமே அக்கா தான் அக்கா தானா, அப்போ நீங்கள் எதுக்கு இருக்கீங்க, நான் எதுக்கு இருக்கேன், இந்த வீட்டில் இருக்கிற மற்றவங்க எதுக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரித்திகா வந்து கத்துனது, இங்கே பாரு, இப்போ என்ன பிஸ்னஸில் உனக்கும் பங்கு இருக்கணும் அவ்வளோதானே, இங்கே பாரு போக போக எல்லாத்தையும் நான் சரி பண்ணி கொடுக்குறேன், எனக்கு கொஞ்ச நாள் டைம் கொடு அப்படின்னு போதும், இங்கே பாரு இத்தனை நாளும் நான் பொறுமையாக இருந்தது பெரிய விஷயம், இதுக்கப்புறமும் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, உங்களுக்காக தான் விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ரித்திகா வந்து கத்திட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா கபிலன் வந்து யோசிக்கிறாங்க, அப்படின்னா கண்டிப்பா ரித்திகா வந்து போலீஸ் கிடையாது, ப்ரூஸ்லி சொன்ன மாதிரி ஒருவேளை சிவா வந்து போலீஸா இருப்பானா அப்படின்னு சொல்லி நம்ம கபிலனுக்கு வந்து சந்தேகம் வர ஆரம்பிக்குது. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம Ayali சிவா ரெண்டு பேருக்கும் இடையில வந்து காதல் மலர்ற மாதிரி ஒரு சீன் வந்து காமிச்சிருந்தாங்க. நம்ம அயலியோட நாடியில வந்து அந்த குங்குமம் பட்டு இருந்துச்சு இல்லையா, அதை வந்து துடைக்க போகும்போது ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக பார்த்துருந்துப்பாங்க. ஸோ இது வந்து நம்ம சிவா யோசிச்சு பார்த்துட்டு அந்த இடத்துல சும்மா ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க Ayali. கூடிய சீக்கிரமே நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற இந்த நட்பு வந்து காதலாக மாறணும், கூடிய சீக்கிரமே நீ கட்டின தாலியை உன் கழுத்துல நான் தள் கட்டி ரெண்டு பேரும் எங்கள் அப்பாவோட ஆசீர்வாதத்தில் நல்லபடியாக வாழணுங்கிற மாதிரி சிவா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துக்கு Ayali வராங்க. என்ன சார் நம்மளோட திட்டத்தை வந்து யோசிச்சுட்டு இருக்கீங்களா அப்படின்னு போது எப்ப பார்த்தாலும் அதையே பேசிட்டு இருக்காளே, நம்ம விஷயத்துக்கு வாராளே இல்லையே அப்படின்னு சொல்லி சிவா வந்து யோசிக்கிறாங்க. என்னாச்சு சீனியர், ஏன் இவ்வளோ ஆழமா யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு போது சேச்சே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த ப்ரூஸ்லி என்னம்மா பக்காவா திட்டம் போட்டு அந்த கபிலன் கிட்ட நம்மளை மாட்டி விட பார்த்துருக்கான் பாத்தியா இல்லையா அப்படின்னு போது ஆமா சீனியர் நம்ம கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும், இதுலயே புரியலையா அந்த கபிலன் ப்ரூஸ்லி ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சவங்க தானு, ஆனா எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லாம நம்மளால எதுவும் பண்ண முடியல, அதான் என்ன பண்றேன்னே புரியல சீனியர் அப்படின்னு சொல்லி Ayali வந்து அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம இந்திராணி வந்துடுறாங்க. உடனே Ayali சிவாவும் வந்து சைலண்ட் ஆயிடுறாங்க. என்ன நான் வந்ததும் பேசுனதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னு போதும் என்னாச்சு மேடம், ஏன் ஒரு மார்க்கமா எனக்கு காலையிலேருந்து ஒரு மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு போதும் இங்கே பாரு Ayali, நான் ஒன்றும் சந்தேகத்தில் கேட்க இல்லை, அது போல் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் கண்டிப்பாக ஒரு நல்லதாக தான் இருக்கும், ஆனால் உங்கள் மேலே ஒன்றும் எனக்கு சந்தேகம் வரல, ஆனால் நீங்கள் நடந்துக்கிற நடத்தைகளை பார்த்தா எனக்கு என்னமோ சிவாவோட அப்பாட விஷயத்தை தாண்டியும் இதுக்கு பின்னாடி வேற ஏதோ காரணம் இருக்கிற மாதிரி தோணுது. இங்கே பாருங்க, உங்களுக்கு என்கிட்ட சொல்லணும்னு தோணுனா சொல்லுங்க, இல்லைன்னா பரவாயில்ல விடுங்க, ஆனால் நீங்கள் நடந்துக்கிற விதம் வந்து எனக்கு மிகப்பெரிய குழப்பத்தை உண்டாக்குது. ஆமா இதுக்கு பின்னாடி வேற ஏதோ காரணம் இருக்கா நீங்க இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்படின்னு போது உடனே Ayali சிவா அந்த இடத்துல பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ அக்கா என்னக்கா இது இப்படி பேசிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க எனக்கு எப்படியோ என் அப்பா இவர் தானே அவர் வாயால சொல்லணும், அது பண்ணா அது வரைக்கும் போதும், நானே வீட்டை விட்டு போயிடுவேன், அதை விட்டுட்டு நீங்களா மனசை போட்டு குழப்பிக்காதீங்க அப்படின்னு சிவா வந்து சொன்னதும் ஆமா மேடம் நான் சொல்றத முதல்ல புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு போதும் முதல்ல என்ன மேடம் மேடம்ங்கிறத எப்பதானே மாத்த போற அப்படின்னு போதும் சாரி அண்ணி இனி சொல்ல இல்லை அப்படின்னு Ayali சொல்லிட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ இப்போ என்ன மேடம்னு கூப்பிடுறது கூட பிரச்சனை இல்லை, நான் வரது சிவாவை பார்த்து சீனியர் சீனியர்னு பேசிட்டு இருந்தேன். ஆமா சிவா வந்து உன் கழுத்துல தாலி கட்டின புருஷன் தானே, அப்படி பார்த்தா உன் ஹஸ்பண்டை ஒன்று பேர் சொல்லி கூப்பிடலாம், இல்லை வேற எது சொல்லி கூப்பிடலாம், அது என்ன சீனியர் சீனியர்னு இப்படி கூப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு போது உடனே Ayali வந்து அதிர்ச்சி ஆறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், உங்களை மேடம்னு கூப்பிடுறேன் இல்லையா, அந்த பழக்க தோசைதான், கல்யாணத்துக்கு முன்னாடி அவர் அப்படி கூப்பிட்டு பழகிடுச்சு அப்படின்னு போதும் இல்லை Ayali, உங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஏதோ ஒரு மிகப்பெரிய ரகசியம் மறைஞ்சிருக்குன்னு மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், ஆனால் அதை நீங்கள் சொல்றதுக்கு தான் மறுக்கிறீங்க. இங்கே பாரு சிவா, நான் உன் சொந்த அக்கா தானே, எந்த ஒரு ரகசியமாக இருந்தாலும் தயவு பண்ணி என்கிட்ட இருந்து மறைக்காதீங்க, அது பின்னாடி தப்பாக விளங்கிடுச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்திராணியோட முகத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்த்தே ஆகுவீங்க அப்படின்னு போது Ayali சிவா அதிர்ச்சி ஆகிறாங்க. இல்லைக்கா நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சமாளிச்சிடுறாங்க.
இந்திராணி அங்கிருந்து கிளம்பினது என்ன சீனியர், அன்னைக்கு சந்தேகம் வந்துருச்சு, இதுக்கப்புறமும் நாம வேலை பார்க்கறதுல விஷயமே இருக்காது போல இருக்கே, இப்போ என்னதான் பண்றது அப்படின்னு போதோ, ஆமா Ayali, இந்த விஷயம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். எப்படியோ அக்காவுக்கும் உண்மை தெரியறதுக்கு முன்னாடி இந்த கபிலனுக்கும் அந்த வர்மாக்கும் லிங்க் இருக்கிற விஷயத்த நாம கண்டுபிடிச்சி சரி பண்ணணும், அப்போதான் நம்ம இந்த விஷயத்துல இருந்து தப்பிச்சுக்க முடியும் அப்படின்னு இந்த பக்கம் நம்ம சிவாவும் அயலியும் வந்து பேசிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து சிவாவும் அயலியும் பேசிட்டு இருக்கிற சந்தர்ப்பத்துல அதே வழியால ரித்திகா வராங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம Ayali வந்து சிவா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க சார், இங்க பாருங்க சீனியர், எத்தனை நாளைக்கு தான் நாமளும் எப்படி இருக்கிறது? இப்போ நான் என் கை என் கையால தான் என் கழுத்துல தாலி கட்டிட்டு இந்த வீட்டுக்கு வந்த விஷயம் இந்திராணி மேடம்க்கு தெரிஞ்சா கண்டிப்பா நம்மளை தப்பா நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு போதும் இதை மறந்துட்டுன்னு கேட்குற ரித்திகா வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க அந்த இடத்துல. என்னது இந்த Ayali அவ கழுத்துல அவளே தாலி கட்டினாளா? இவ என்ன கிறுக்கா இல்ல பைத்தியமா? எதுக்காக இவங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த Ayali கட்டிட்டு வந்திருக்கிறது போலி தாலியா? இந்த சிவா இவ கழுத்துல தாலி கட்டலையா? அடி பாவி! அப்போ கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் அத்தை சொன்ன மாதிரி ஏதோ திட்டத்தோட தான் வந்திருக்காங்கங்கிற மாதிரி ரித்திகா அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ஏதோ வெளியில சத்தம் வருது அப்படின்னுட்டு சிவா வாயிலையும் வெளியில வந்து பாக்குறாங்க ரித்திகா. அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. உடனே ரித்திகா விஷயத்த அவங்க அத்தை கிட்ட வந்து சொல்றாங்க. இதை கேட்டு அவங்க செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன ரித்திகா சொல்றா? ஆமா அத்தை, அவங்க ரெண்டு பேரும் பேசுறத என் ரெண்டு காதாலையும் கேட்டேன். அந்த சிவா Ayali நிஜமாவே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிடையாது, போலி தாலியா அவ கையாலேயே அவ கட்டிட்டு தான் இவ்வளவு அசிங்கங்களை தாண்டி இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கா. அப்போ இவங்க எதுக்காக வந்திருக்கணும்னு நினைக்கிறா? அதான் அத்தை எனக்கு புரியல, கண்டிப்பா சொத்துக்காகத்தான் வந்திருக்கணும் அதான் Ayali. அது மட்டும் கிடையாது, நான் சந்தோஷமா இருக்கிறது அவளுக்கு சுத்தமா பிடிக்காது, என் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காகவும் தான் அவன் இங்க வந்திருக்கணும் என்கிற மாதிரி ரித்திகா அவங்க அத்தை கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு, இப்பவே வா, நம்ம இந்திராணி கிட்ட விஷயத்த சொல்லி அந்த Ayali சிவாவை விரட்டி அடிக்கலாம், இந்த ஒரு விஷயம் போதும் அப்படின்னு போதும். ஐயோ அத்தை, நாம என்ன பேசினாலும் அந்த Ayali சிவா பேச்சைத்தான் அந்த இந்திராணி நம்புவாங்க. அது மட்டும் கிடையாது, இப்ப நம்ம போய் சொன்னாலும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லையே, அவ தாலியை தூக்கித்தான் காமிப்பா, அதனால நம்ம நல்லா ஆதாரத்தோட காமிக்கணும், அந்த இந்திராணியை அவங்க ரெண்டு பேரையும் விரட்டி அடிக்கணுங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ முடிச்சிருது. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.